ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா DUPLEX 3BHK வீடு. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்கிற மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பட்ஜெட்டில் ஒரு DUPLEX 3BHK கொண்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூப்ளெக்ஸ் ஹவுஸை கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வந்து நேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்லேருந்து பட்டை கிளப்பி எல்லா ஒர்க்கும் கபோர்ட்லேருந்து எல்லா ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபெசிலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி பிளான் அப் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. குரும்பபாளையம் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீட்டை இந்த பட்ஜெட்டுக்கு 3 பெட்ரூமாக செம்ம மாசான வீடை நான் கொண்டு வந்திருக்கேங்க. நம்ம சொந்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு தேவைப்படுது அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நேரங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 29க்கு 30 டைமென்ஷனில் நமக்கு 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம நேர்த்தியாகவும் செம்ம குவாலிட்டியாகவும் டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறக்கே சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா ஒரு பெரிய பங்களா டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவை கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் தள்ளி நிற்கணும் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷனில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா கேட்டு பெரிய கேட்டு லேசர் கேட் நம்ம கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு கிளாஸ் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்டில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. போர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 12ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் நம்ம கார் வாஷிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸ்லாம் ப்ரொவைட் வந்துருக்காங்க. சிட் அவுட் நல்லா ஒரு டீசெண்டான சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. நமக்கு தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா சம்பு நல்லா பெரிய சம்பு கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் நமக்கு கிரானைட்டில் வந்து ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் லாபம்னு சொல்லி 2 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீ கூட நல்ல பெரிய மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஃபால் சீலிங்லேயும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிவி கபோர்ட்ஸ் எல்லாம் மாசாக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 16க்கு 11ங்கிற சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா மிரட்ட மிரட்ட மிரட்டிருக்காங்க. கபோர்டு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்ஸு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டியிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த வீட்டில் பண்ணியிருக்கிற எல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கும் பார்க்குறதுக்கு நல்ல ரிச் லுக்காக இருக்குங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நமக்கு பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் ஏகப்பட்டது இருக்குங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாடலர் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்டு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கும் கபோர்டு ஒர்க்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி யூனிக்காக இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. 8.5க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பெயிண்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா மாசம் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப்பு எல்லாம் வச்சு மாஸ்க் கட்டிட்டாங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கில் சும்மா பின்னிட்டாங்க போங்க. நல்லா யூனிக்காக பண்ணியிருக்கிறாங்க. அதுதாங்க இந்த வீட்டோட செம்ம குவாலிட்டியான விஷயங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு கிடைக்கிறதுலாம் செம்ம செம்ம ரேருங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு ஒர்த்துங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டு மாஸ்க் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு விண்டோ, பெரிய விண்டோ, வென்டிலேஷனுக்கு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. சின்ன ஒரு பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க மேலே. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ஒன் சைட் பெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னி பெடல் எடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் கபோர்டு இருக்குது, வார்ட்ரோப்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பெட்ரூம்ங்க. இந்த பிரம்மாண்டமான பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம், நல்ல ஒரு பெரிய ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு தேர்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எல் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா மாசை கொடுத்துருக்குறாங்க. அந்த வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம மாசுங்க. 17க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கே கபோர்டு ஒர்க்கில் வந்து பின்னி படல் எடுத்துட்டாங்க. இது நல்ல ஒரு பெரிய ரூமாக வந்து கொடுத்துருக்கு, கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. செம்ம யூனிக்காக டைல்ஸ் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறோம் சொந்தங்களே, இந்த மாதிரி பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடெலாம் செம ஒர்த்துங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. நமக்கு பால்கனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீசெண்டான பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு டீசெண்டான ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை நமக்கு 69 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. அந்த மாதிரி வீடு வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.